ஹரஹர மகாதேவா. மக்களே, நாம இப்போ வந்து கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நம்ம இருக்கோம். இங்கே இடுக்கு பிள்ளையார் கோவிலை பற்றி நான் சொல்கிறத விட முக்கியமாக நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னாக்கா, நம்ம வந்து கிரிவலம் வர்றதுக்கு காரணமே நம்ம கர்மாவை குறைச்சி நம்ம வாழ்க்கையில நன்மை நடக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் இங்கே வரக்கூடிய பக்தர்கள் நீங்கள் என்னம்மா பண்ணுறீங்க? ஒரு சுற்றுலா வரா மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல வந்து அவ்வளோ குப்பைகள், உங்களுடைய ஷார்ட்ஸ் போட்டுட்டு நீங்கள் நடக்கிறீங்க. இன்னைக்கு வந்து நவீனத்துவம் ஆயிடுச்சு, வெறும் காலோட நடக்க முடியல நிறைய பேரால. சாக்ஸ் போட்டு நடக்கிறீங்க, நடக்க ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஒரு புனிதமான இடத்த எந்த அளவுக்கு நீங்க நாசமாக்கி வச்சிருக்கிறீங்கன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு வாழ்க்கையில நன்மை நடக்கும்? இதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வலியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது நான் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாருமே தயவு செய்து சுத்தத்தை கடைபிடிங்க. 63 நாயன்மார்கள்ல ஒரு நாயன்மார்கள் வந்து எப்படி இடம் பிடிச்சாருன்னா, நம்ம சிவபெருமானுக்கு வந்து தொண்டு செய்து, அதாவது என்ன தொண்டு செய்தாருனாக்கா, அவர் வந்து கோவிலை சுத்தப்படுத்தி அந்த மாதிரி வந்து 63 நாயன்மார்கள்ல ஒரு நாயன்மாரா வந்து அவர் வந்து இடம் பிடித்தாரு. உழவார பணி செய்தே வந்து ஒருவர் வந்து நாயன்மாரா ஆயிருக்காருன்னா அப்ப பாத்துக்கோங்க. வரவங்களும் சுத்தத்தை கடைபிடிங்க. கிரிவலம் வரக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய குப்பைகளை பாக்குறவங்களும் எடுத்து குப்பை தொட்டியில போடுங்க. தயவு செய்து இந்த அவல நிலையை பாருங்க.
இந்த மாதிரி அவலநிலை இங்கே மட்டுமே இல்லை, கிரிவல பாதையை சுற்றி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இருக்குது. இதை மற்றவர்களுக்கு எடுத்து கூறி இது போன்ற தவறு இனி நடக்காமல் இருக்க செய்யுங்க. நம்ம பெருசாக எதுவுமே செய்ய வேணாம். நம்ம சுற்றி வரும்போது சுத்தத்தை கடைபிடித்து முழுமையாக இறைவனை சரணாகதி அடையலாம். இந்த மாதிரி சுத்தம் இல்லாத ஒன்றை பார்க்கும்போது நாம் அதை சுத்தம் செய்யும்போது சிவபெருமானோட அருளை எளிதாக பெற முடியும்.
பாருங்க, கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய நம்ம இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்கு நாம் வந்து போகக்கூடிய பாதையில் மக்கள் சாக்ஸ் போட்டுக்கிட்டு தங்களோட வசதிக்காக வந்து எப்படி வந்து அந்த புனிதமான இடத்த வந்து நாசமாக்கி வச்சிருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. தயவு செய்து இந்த மாதிரி தவறை வந்து செய்யாதீங்க. அதை விட இங்கே பாருங்க, ரொம்ப மோசமாக சாக்ஸ் எல்லாம் எடுத்து என்னமோ வந்து காய போட்டுட்டு போன மாதிரி போட்டிருக்காங்க. தயவு செய்து கிரிவலத்துக்கு வரக்கூடியவங்க புண்ணியத்தை தேடி வரீங்க, இந்த பாவத்தை வந்து தயவு செய்து செய்யாதீங்க. ஹரஹர மகா.